இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் ஆதாமும் ஏவாளும் செய்த அந்த பாவத்தை, ஜென்ம பாவத்தை சுமந்தவர்களாகவே பிறக்கிறார்கள். இந்த ஜென்ம பாவத்தை திருமுழுக்கின் வழியாக அழித்து மனிதர்கள் மீண்டும் தூய்மை பெறுகிறார்கள். தூய்மையான வாழ்வு வாழ எந்நாளும் அழைக்கப்படுகிறார்கள். கன்னிமரியாள் மட்டும் ஜென்ம பாவமே இல்லாமல் அவருடைய தாயின் வயிற்றிலே உருவாக பிறக்க ஆண்டவர் ஏற்பாடு செய்தார். ஜென்ம பாவமே இல்லாமல் அவர் பிறந்ததால் அமல உற்பவியாக நாம் எல்லோரும் அவருக்கு விழா கொண்டாடி மகிழ்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அப்போது திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பத்திநாதர் அவர்கள் கன்னிமரியாள் ஜென்ம பாவமே இல்லாமல் பிறந்த அமலோற்பவி என்ற விசுவாச கோட்பாட்டை உலக திருச்சபைக்கு கொடுத்தார். நான்கு ஆண்டுகள் கழித்து பிரான்ஸ் தேசத்திலே லூர்து நகரிலே பெர்னதத் என்ற பதினான்கு வயது சிறுமிக்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரை பதினெட்டு முறை கன்னிமரியாள் காட்சி கொடுத்தார். அந்த குழந்தை உங்களது பெயர் என்ன என்று மாதாவிடம் கேட்டபோது, நாமே அமல உற்பவம், ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தவர் நாமே என்று சொல்லி தன்னுடைய நாமத்தை வெளிப்படுத்தினார். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, ஜென்ம பாவமே இல்லாமல் பிறந்த நம்முடைய தாய் மீண்டும் எந்த பாவத்தையும் இந்த உலகத்திலே செய்யாமலே வாழ்ந்தார். அமலோற்பவ அன்னையின் பெருவிழாவை கொண்டாடுகிற நாமும் நம்முடைய திருமுழுக்கின் வழியாக ஜென்ம பாவத்தை விலக்கிவிட்டு பாவமே செய்யாமல் வாழ அழைக்கப்படுகிறோம்.
ரோமேருக்கு எழுதிய கடிதத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். நாம் பாவம் செய்கிற போது கடவுள் நமக்கு கொடுத்த மேன்மையை, நம்மீது வைத்திருக்கின்ற பாசத்தை, கருணையை நாம் இழந்து போகிறோம். ஏசாயா புத்தகத்திலே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், என் பார்வையில் நீ மதிப்பு மிக்கவன், விலையேற பெற்றவன். நாம் எல்லோருமே இந்த உலகத்திலே கடவுளுடைய அருளால் விலையேற பெற்ற மக்களாக, மதிப்பு மிக்க மக்களாகவே படைக்கப்படுகிறோம். பாவம் செய்கிற போது அந்த மதிப்பை, மேன்மையை நாம் இழந்து போகிறோம். ஏசாயா புத்தகத்திலே ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்கள் தீ செயல்களே உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன என்று வாசிக்கிறோம். நம்முடைய தீச்செயல்களும் நம்முடைய பாவங்களும் கடவுளுடைய திருமுகத்தை நமக்கு மறைத்து விடுகிறது. நாம் செபிக்கிற போது பாவிகளாக இருந்தோம் என்றால் நம்முடைய மன்றாட்டு கடவுளின் செவிகளை எட்டாமலே போய்விடும். நம் பாவம் நம் மன்றாட்டை தடுக்கிறது. எரேமியா புத்தகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மை வராமல் இருக்கச் செய்தன. கடவுள் அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். மலாக்கி புத்தகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம், வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மீது ததும்பி வழியுமாறு நான் ஆசி வழங்குகிறேனா இல்லையா பாருங்கள் என்று கடவுள் பேசுகிறார். கடவுள் வானத்தின் பலகணிகளை திறந்து ஒவ்வொரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை, அந்த நன்மைத்தனத்தை பெற பாவம் தடையாக இருக்கிறது. நாம் பாவம் செய்கிற போது கடவுளின் நன்மையை பெற தடையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எபேசியருக்கு எழுதிய கடிதத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், நாம் நம்முடைய ஊனியல்பின் விருப்பங்களின்படி தீய நாட்டங்களின்படி வாழ்ந்து உடலும் மனமும் விரும்பியபடி செயல்பட்டு கடவுளின் சினத்துக்கு ஆளானோம். நாம் பாவம் செய்கிற போது கடவுளுடைய சினத்துக்கு ஆளாகிறோம், கோபத்திற்கு ஆளாகிறோம். பாவம் கடவுளின் நன்மைத்தனத்தை தடுக்கிறது, கடவுளிடமிருந்து வருகின்ற ஆசீர்வாதத்தை தடுக்கிறது, நம்முடைய ஜெபம் கடவுளிடம் செல்ல விடாமல் தடுக்கிறது. ஆனால் பாவத்தை விலக்கி நாம் எல்லோரும் தூயோராக வாழ்ந்தால் தேவ ஆசீர்வாதம் நமக்கு நிறைய கிடைக்கும் என்று இன்றைய வழிபாடு நமக்கு சொல்லுகிறது. இரண்டாவது வாசகத்திலே எபேசியருக்கு எழுதிய கடிதத்திலே முதல் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றும் முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். நம்ம எல்லாரும் பரிசுத்தமான பிள்ளைகளாக, தூய்மையான பிள்ளைகளாக வாழ கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். லேவியராகமத்திலே பத்தொன்பதாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே கடவுள் சொல்கிறார், தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். நல்ல பிள்ளைங்களா இருங்க, பரிசுத்தமான பிள்ளைகளா இருங்க, பாவிகளா இருக்காதீர்கள் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தியிலே ஐந்தாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். பாவம் செய்யாமல் பாவத்தை விலக்கி தூய்மையான பிள்ளைகளாக நாம் ஆளுகிற போது கடவுளின் திருமுகத்தை காண்கின்ற பாக்கியத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறார். யோசுவா புத்தகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்களை கழுவி தூய்மையாக்குங்கள், ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார். பாவத்தை விலக்கி நம்மை கழுவி தூய்மைப்படுத்தி தூய்மையான பிள்ளைகளாக வாழுகிற போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை, வியத்தகு காரியங்களை எப்போதும் செய்கிறார் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். தொடக்க நூல் புத்தகத்திலே நான்காவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே காயினை பார்த்து கடவுள் பேசுகிறார். பாவம் உன்மீது வேட்கை கொண்டு உன் வாயிற்படியில் படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும். வீட்டை விட்டு வெளியே போனாலும் வீட்டுக்குள்ளார வந்தாலும் வாசப்படியிலேயே பாவம் ரெடியாக இருக்கும். எப்படியெல்லாம் பாவம் செய்யலாம் அப்படின்ட்டு மனசு இழுத்துக்கிட்டு போகும். பாவம் உன்மீது வேட்கை கொண்டு உன் வாசப்படியிலே படுத்திருக்கும், நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, பாவத்தை விலக்கி பாவத்தை அடக்கி ஆளுவோம். கடவுள் அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்விலே செய்து கொண்டே இருப்பார். எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.